அவங்க வந்து நிறையா தெருவில் இருக்க நாய்கள்லாம் ரெஸ்கியூ பண்ணி வந்து எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். நாய் வளர்க்குறது வந்து சும்மா சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம். சும்மா வந்து பணத்துக்காக அப்படி இப்படிலாம் பேசாதீங்க. இது ஏன்னா ஒரு நாய் வளர்க்குறது வந்து வளர்த்து பார்த்தா தான் தெரியும் அதோட அருமை. இவங்க வந்து அவ்வளோ வச்சுருக்காங்க. நான் வந்து இது சேனல் பார்த்துட்டு அவங்கள பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே நான் வந்து இன்றைக்கி வந்தேன். நான் வந்து போலீஸாக இருக்கேன். இவங்க டாக் வளர்க்குறத பார்த்துட்டு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அவங்க டாகு அவங்க வீடெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இப்போ புதுசாக வந்து வீடு வந்து கட்டிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. டாகுக்காக கட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டடம் ஏறிக்கிட்டு இருக்குது. அவங்க கொஞ்சம் முடியாதனால டாகு வந்து விரும்புகிறீங்க பாருங்க, ரொம்ப விருப்பப்படுறவங்க வந்து அதுக்கு செய்ய முடியாதவங்க வந்து இந்த இவங்க மூலியமாக இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா உங்கள் உங்கள் நீங்கள் செய்ய வேண்டியதை அவங்க செய்வாங்க கண்டிப்பாக. நம்ம நம்ம வந்து நினப்போம், ஆனால் செய்ய முடியாது. இவங்ககிட்ட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அந்த கட்டடம் க ஏறுறதுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா அந்த டாகெல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து ரெஸ்கியூ பண்ணி வச்சு அவங்க நல்லா பார்த்துக்கணும். குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் வீட்டில் போய் பார்த்துட்டு வந்தேன். டாக் ஃபுல்லாகவே நல்லா குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ வச்சுருக்காங்க நிறையா. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், எல்லாருமே ஹெல்ப் பண்ணுங்கள்.
ம் ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப அந்த இடத்துல ரொம்ப நான் க டார்ச்சரில் இருக்கேன்.
டார்ச்சராக இருக்குது அது.
நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்கள போய் இது என்னமோ விசாரணை எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு யா
ஆனால் கடிக்கலை, எந்த நாயுமே கடிக்கலை. உள்ளே போனால் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பழகுது. எல்லாமே குழந்த மாதிரி வந்து என்கிட்ட பிஹேவ் பண்ணுதுங்க எல்லாமே. உங்களை பார்க்குறதுக்காகவே தான் வந்தேன் நான்.
மதுரையிலேருந்து வந்திருக்காங்க மேடம், போலீஸாக இருக்காங்க. ஒன் வீக்குக்கு முன்னாடியே எனக்கு கால் பண்ணாங்க.
மதுரையிலேருந்து வந்திருக்கேன் பார்க்க
அங்கே சித்திரை திருவிழாவை முன்னிட்டு வர முடியல.
வரோன்னு சொல்லி
இன்னைக்கு வந்தாங்க. எங்கேயோ ஏதோ ஜாமான் இறக்க வந்தாங்க. ஏதோ அவங்க சொந்தக்காரவங்க வீட்டுக்கு ஏதோ பொருள் கொடுக்க வந்தாங்களாம். அதை இறக்கிட்டு அந்த டெம்போவிலேயே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வேறு வழி இல்லாமல் பார்த்துட்டு போகலான்னு வந்தாங்க.
அதை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவையும் பார்த்துட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அதான் டாகுக்கு செய்யணும்னு விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் வந்து க தாராளமாக செய்யலாம்.
இந்த கட்டடத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நானும் இவங்க இவங்களும் எங்களுடைய சூழ்நிலை எல்லாமே இவங்க பார்த்துட்டாங்க. ஒன் ஹவரில் அவ்வளோ கஷ்டப்படுறேன். எனக்கு இந்த கட்டடத்துக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்கள். ரொம்ப எங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கணுன்னு நான் யார்ட்டையுமே கேட்க மாட்டேன். அது எனக்கு உரிமையும் கிடையாது. எல்லாரும் பார்த்து சிறிய சிறிய கொடுத்தா நான் ஒரு இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு கோபுரமாக ஆக்குவேன். அதுதான் எனக்கு என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன். கண்டிப்பாக நான் எல்லாருக்குமே செய்வேன். இன்னும் நான் வளர்ச்சி அடைஞ்சேன்னா இன்னும் பத்து ஊருக்கு நான் செய்வேன் உதவி.
ஆமாம், நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. இந்த வீடு நல்லபடியாக மேலே ஏறுறதுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி வந்து நம்ம நம்ம தான் செய்யணும்.
ஒரு செட்டு போடுறோம், அந்த செட்டு காற்றுல பறந்து போயிடும். ஒரு சுற்று சுற்றிட்டு போயிடும். அப்புறம் திரும்ப மக்கள்கிட்ட ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு நான் கேட்டுட்டு இருந்தேனாக்கா எனக்கு அது தப்பாக போயிடும். அது ஒரு பிள்ளைங்கன்னா ஐம்பது வருஷத்துக்கு அறுபது வருஷத்துக்கு அந்த ஜீவன்களுக்கு பரம்பரையாக இருந்துட்டு போயிடும்.
ஆமாம், சென்ட்ரிங் போட்டால் அது பாட்டுக்கு இருக்கும்.
எங்கனையோ ஒரு பிரச்சனையில் கிடந்தா கூட தூக்கிட்டு வந்து இதில் ஒரு இடக்கம் இந்த இந்த இடத்துல கொடுத்துட்டு போயிடுவேன். படுத்துரு, உனக்கு உரிமை இருக்குது இந்த வீட்டில் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருவேன். எனக்கு அதெல்லாம் பெரிய இதே கிடையாது. சொத்து சுகம் இதெல்லாம் ஆசையே கிடையாது. எல்லாம் இந்த ஜீவன் மேலே தான் எனக்கு அபிப்பிராயம், எண்ணங்கள்.
சொத்து என்ன சொத்து, இன்னைக்கு ஒருத்தட்ட இருக்கும், நாளைக்கு ஒருத்தட்ட போகும். காசு என்ன காசு, காசு என்றைக்குமே நிரந்தரம் கிடையாது, எப்போனாலும் மாறும் காசு. அதனால் எல்லாருமே நல்ல உள்ளத்தோட, நல்ல அன்போட, நல்ல பண்போட, நல்ல பாசத்தோட இந்த ஜீவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் கோடான கோடி நன்றியை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக இந்த இல்லத்துக்கு வந்தோன்னே நிறைய பேசுவோம், நிறைய பேரை வரவழைப்போம் இந்த இல்லத்துக்கு. ரொம்ப மேடம் நீங்களும் வந்துருங்க பால் காய்ச்சறதுக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. நான் அடிக்கடி வருவேன் நானு. இந்த பசங்கள பார்க்கறதுக்காகவே க கண்டிப்பா அடிக்கடி வருவேன் நான். இங்க இப்ப புதுக்கோட்டைக்கு டியூட்டிக்கு வந்தேன்னா, அங்கருந்து நேரா இங்க வந்துர்றேன் நான். பசங்கள பார்க்கறதுக்காக வரேன்.
எல்லார் குடும்பமும் நீடோடி வாழணும்னு நான் அண்ணாமலையார்கிட்ட மனமாற வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க. ஏழு தலைமுறை, உங்கள் நூறு தலைமுறைக்கு உங்கள் குடும்ப கோத்திரம் எல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா அவ்வளோ மனிதர்கள் வந்து பாசமாக இருக்கிறாங்க, இந்த ஜீவங்க மேலே உயிராக இருக்கிறாங்க.
ஆமா.
நான் தான் இப்போ தான் பார்த்தேன், முன்னாடியெல்லாம் ஒ ஒடுங்கி கிடந்தேன். இப்போ பார்த்தா எனக்கு துணிச்சலே வந்துருச்சு.
ஆமா. நெறைய பசங்க பாடுபடுறாங்க.
நாட்டில் இத்தனை கோடி மக்கள் இந்த ஜீவனுக்கு பாடுபடுறப்ப நம்ம என்ன அப்படின்னு தான் ரொம்ப உற்சாகம், துணிச்சல், தைரியம் எல்லாமே வந்துச்சு.
உண்மதான். அத்தன ஜீவன்களுக்கு வந்து நீங்க வந்து வாழ்வு குடுக்குறது பெரிய விஷயம்மா. நீங்க இவ்வளோ கஷ்டத்துலயும் அத்தன ஜீவன் ஒன்று, ரெண்டு இருக்குன்னு பார்த்தா அவ்வளோ வச்சிருக்கீங்க. அது பெரிய விஷயம். ஏன்னா, நான் வீட்ல ஒரு நாலு நாய் வச்சு வளர்க்குறதே பெரிய கஷ்டம்.
ம்
ஏ அது கொஞ்சம் இடத்துல அவ்வளோ வச்சிருக்கீங்கன்றது பெரிய ஒரு விஷயம் தான்மா அது.
என்ன பண்ணுறது, நம்ம தான் நம்ம தான் தூங்கணும் மா கட்டடத்தில், நம்ம தான் வீட்டில் படுக்கணுங்கிறது சட்டம் கிடையாது.
கிடையாது. உண்மதான்.
அதுவும் தூங்கலாம், அதுக்கும் உறக்கம் இருக்குது, அதுக்கும் வலி இருக்குது, அதுக்கும் வேதனை இருக்குது, அதுக்கும் பசிக்கும், அதுக்கும் வயிறு இருக்குது.
ம். ஆமா. அது தெரிய மாட்டேங்குது. அதுக்கும் வலிக்கும், அதுக்கும் பசிக்கும்ன்றது நெறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
நமக்கு இப்போ பில்லு நம்ம இப்போ ஒரு குத்து இங்கே குத்துது, அப்போ வலிக்கிறப்ப எப்படி இருக்குது, அதே மாதிரி அதுக்கு ம் அடே நெருப்பு அனல்கிட்ட நின்று பாருங்க, அந்த வலி எப்படி இருக்கும்னு, தாங்க முடியாத வலி.
அடிக்கிறாங்க. ஆ. அந்த உணர்வுகள் அந்த உணர்வுகள் நெறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அது தெரிஞ்சாச்சுன்னா
அதே தண்ணிக்குள்ளே ஒரு முக்கு முக்கி பாருங்க, அந்த மூச்சு எப்படி இருக்கும்.
ஒரு நிமிஷத்துல மூச்சு நின்னு போயிரும். அதே மாரி தான் அதுக்கும்.
அந்த மாதிரி நம்ம தீயில எரிஞ்சவங்க, ஆற்றுல முழுகி சாகுறவங்க, இந்த மாதிரி காற்றுல மரம் செடி ஆக்சிடெண்ட்டு இதில் எல்லாம் அடிபட்டு சாகுறவங்கள மேலெல்லாம் அப்படியே ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு விதத்தை நினச்சி பார்த்துருக்கேன் நான். அப்போ அதனால தான் எனக்கு கடவுள் கூடயே இருக்குது.
அந்த கடவுளோட கிருபை இருக்கவங்களுக்கு மட்டும் தான் அந்த மத்த ஜீவன்களோட உணர்வுகள் புரியும். அதுக்கும் வலிக்கும், அதுக்கும் பசிக்கும், அதுக்கும் தாகம் எடுக்கும்ன்ற அந்த உணர்வுகள்லாம் நம்மளுக்கு பண்ற மாரியே அதுக்கும் தோணுது பாருங்க. நம்மளுக்கு தோணுது பாருங்க. அந்த ஜீவனுக்கும் நம்மளுக்கு நமக்கு மாரி தான் இருக்கணும். அது வந்து கடவுள் கூட இருந்தா மட்டும் தான் அந்த எண்ணங்கள் வந்து தோணும். எல்லாத்துக்கும் அதெல்லாம் தோணாதுங்கம்மா.
என்னமோ எல்லாருக்கும் கடவுள் நல்ல உள்ளத்தை கொடுக்கணும்னு நம்ம எல்லாருமே வேண்டிக்குவோம்.
ஆமா.
அதுதான் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா. இன்னும் இந்த பசங்களுக்கு இன்னும் நெறைய எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க.
ம் இந்த கட்டடத்துக்கு ஹெல்ப் பண்ணியே ஆகணும், வேறு வழியே இல்லை.
ஆமா.
நானும் ம்
கட்டடம் ஏறிடுச்சுன்னா உங்க இவங்க தொந்தரவு இல்லாம வந்து இருப்பாங்க. ஏன்னா அங்க நெறைய பிரச்சனைகள் இருக்கு.
இங்கே ஃப்ரீயாக இருந்துருவேன்.
நானும் பார்த்துட்டு வந்தேன். நெறைய பிரச்சனைகள் இருக்கு.
கொஞ்ச நேரத்துல கொஞ்ச
ஒரு ஆள் வர
கொஞ்ச
நேரத்துல.
கொஞ்ச நேரத்துல அவ்வளோ பிரச்சனை.
நேரத்துல இவங்க சும்மா தான் வந்தாங்க.
பார்க்கறதுக்கு வீடை பார்க்கறதுக்காக வந்து அம்மாவை பார்த்துட்டு போகலாம், பசங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அதுக்குள்ள அப்படியே குமிஞ்சு ஏதோ ஏதோ என்னமோ வெடிகுண்டு போட வந்த மாதிரி என்னை வந்து அப்படி இது பண்ணி வைக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. பாவம், ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. அதனால இந்த கட்டடம் ஏறிச்சு, சீக்கிரம் இந்த வீடை கட்டி முடிச்சுட்டாங்கன்னா அவங்க தொந்தரவு இல்லாமல் எல்லா பசங்களையும் கூப்பிட்டு இங்கே வந்துட்டு, இது கொஞ்சம் தனியாக தான் இருக்கு இந்த இடம், எந்த தொந்தரவும் இல்லாமல் இருப்பாங்க.
ரொம்ப.
அதனால ரொம்ப கொஞ்சம் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன், இந்த அம்மாவை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.